Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. புரட்டாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய 3வது சனிக்கிழமை வீட்டில் வழிபாடு செஞ்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு வந்திருந்தேங்க. திருநின்றவூர் பக்தவச்சல பெருமாள் கோயிலுங்க. இது வந்து 108 வைணவ திருத்தலங்களில் ஒன்றுங்க. திருநின்றவூரில் இருக்குங்க. சமுத்திரராஜனோட கோபித்து கொண்ட திருமகள் வந்த நின்ற ஊர் அப்படின்றதுனால திருநின்றவூர் அப்படின்னு பேர் பெற்றதுங்க. நான் ஒரு 4 மணிக்கு வந்திருந்தேங்க. 4 மணிக்கே வந்து ஓப்பன் பண்ணலங்க. மெயின் டோர் வந்து ஓப்பன் பண்ணல. ஒரு 1/2 அன் ஹவர் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா இன்றைக்கி வந்து கொடையும் வருதுங்க. திருப்பதி கொடை வந்து திருநின்றவூர் கோயில் பெருமாள் கோயிலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் போகுங்க. இப்போ வந்து டோர் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஒரு 4:45க்கு டோர் ஓப்பன் பண்ணிட்டாங்க. உள்ளே போயிட்டு கொடிமரத்தை வணங்கிட்டு பக்தவச்சல பெருமாளையும் அதோட எண்ணெய் பெற்ற தாயாரையும் வணங்கிட்டு வரும்போது இது வந்து மகாலட்சுமி தாயாரோட எந்திரம் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வீடியோ எடுத்துக்கலாம்னு சொன்னாங்க. அதனால் வீடியோ எடுத்துங்க. நீங்களும் நல்லா பார்த்து தரிசனம் பண்ணிக்கோங்க. மகாலட்சுமியோட அருட்பார்வை உங்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்குங்க. இது கண்ணால் பார்க்குறதே கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் தான் வந்து பக்தவச்சல பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோட ரொம்ப அழகாக இருப்பாருங்க பார்க்குறதுக்கு. அதாவது வந்து திருப்பதி பெருமாளை தரிசனம் பண்ணால் எந்த அளவுக்கு ஒரு மன திருப்தி வருமோ அதே மாதிரி இவரை பார்க்கும்போதும் அந்த ஒரு திருப்தி வருங்க. திரும்ப எல்லாம் பார்த்துட்டு வெளியே வரும்போது அங்கே வந்து பிரசாதம் கொடுத்தாங்க. பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு வெளியே வரும்போதே பாருங்கள், அழகாக நாமம் போட்ட மாதிரியே வந்து நம்மளை வரவேற்குது பாருங்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அது நெத்தியில் பாருங்கள், நாமம் மாதிரியே எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க. மகாலட்சுமி தாயாரே நம்மளை வரவேற்கிற மாதிரியான ஒரு ஃபீல் கிடச்சிதுங்க. அழகாக அதை தடவி கொடுத்துட்டு பின்னாடி தொட்டு வணங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஏரி காத்தராமர் கோயிலுக்கு போயிருந்தேங்க. இது வந்து திருநின்றவூரில் வந்து பக்தவச்சல பெருமாள் ரொம்ப ஃபேமஸ். 108 வைணவ தலங்களில் ஒன்று. அதோட வந்து இருதயாலீஸ்வரர் கோயிலும் இருக்குங்க. சிவன் கோயில், புகழ்பெற்ற பழமையான சிவன் கோயிலும் இருக்குது. அதோட ஏரி காத்தராமர், இதுவும் ரொம்ப பழமையான கோயிலுங்க. அதாவது வந்து இந்த திருநின்றவூர் ஏரிக்கரை உடஞ்சி மக்களை காப்பாற்றுறதுக்காக இந்த ஏரி காத்தராமரை வந்து பிரதிஷ்டை பண்ணி ரொம்ப பழைய எத்தனை தொன்மையான காலம் அப்படின்னு சொல்ல முடியுதுங்க. இவர் தான் ஏரி காத்த ராமர். சீதையோடும் அதோட வந்து லக்ஷ்மணரோடவும் இருப்பாருங்க. அதாவது இந்த கருவறையில் வந்து ரெண்டு கண்ணாடி, ரெண்டு பக்கம் கண்ணாடி வச்சுருப்பாங்க. ஒரு பக்கம் கண்ணாடியில் பார்க்கும்போது ராமரும் சீதையும் தருவாங்க. இன்னொரு பக்கம் கண்ணாடியில் பார்க்கும்போது ராமரும் லக்ஷ்மணரும் தெரிவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இதில் பாருங்கள், அனுமர் ராம லக்ஷ்மணரை தன்னுடைய தோளில் சுமந்து வச்சுட்டு இருக்கிற மாதிரி ஒரு சிலைங்க. இங்கே வந்து அனுமரோட ஒரு ஃபோட்டோ வச்சு அதுக்கு கீழே ஆஞ்சநேய துதியும் இருக்குங்க. இதை அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அப்படின்னு ஆஞ்சநேயர் துதி இருக்குங்க.
ரொம்ப அழகாக இருந்ததுங்க இந்த இடம் பார்க்கறதுக்கே. நான் இங்கே தான் இருக்கேன். பெருமாள் கோயிலுக்கு நிறைய தரம் போயிருக்கிறேன், சிவன் கோயிலுக்கு நிறைய தரம் போயிருக்கிறேன். ஆனால் அந்த ஏரி காத்த ராமரை நான் போய் பார்த்ததே கிடையாதுங்க. ஃபஸ்ட் டைம் நான் வந்து இங்கே பார்த்தேன். மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவாக இருந்தது. கோயிலை சுற்றி வந்து தோட்டம் மாதிரி அமைச்சிருந்தாங்க. எல்லா செடிகளும் வச்சு ரொம்ப அழகாக பராமரிப்பு பண்ணியிருந்தாங்க. துளசி செடி, பவழ மல்லி, நித்திய மல்லி, மாமரம், வாழை மரம் அப்படின்னு நிறைய வச்சுருந்தாங்க. முன்ன வந்து காலியாக தான் விட்டுருந்தாங்களாம். இப்போ வந்து கம்பி வேலி போட்டுட்ருக்குறாங்க. ஏன்னா நம்ம ஜனங்க போனால் சும்மா இருக்க மாட்டாங்க. அதனால் வந்து கம்பி வேலி போட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக ரம்மியமாக இருந்ததுங்க. நல்லா சிலு சிலுன்னு காற்று. இது ஓரமாகவே வந்து ஏரி இருக்குங்க. மெயினாக ஏரி காத்த ராமர் இவர் வந்ததுக்கப்புறம் ஏரியில் வந்து எந்த ஒரு வெள்ளமும் வரல அப்படின்னு இந்த ராமர் தான் காப்பாற்றிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதில் இருக்கிற மூலவர் வந்து அத்தி மரத்தால் செய்யப்பட்ட மூலவருங்க. பார்க்கறதுக்கு அப்படியே கண்ணை திறந்து நம்மளை பார்க்குற மாதிரியே இருந்ததுங்க. நம்ம அது வந்து மூலவரில் நம்ம ஃபோட்டோ எடுக்கக்கூடாது அப்படின்றதுனால எடுக்கல. இது வந்து பவழமல்லி அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க. இதெல்லாம் இங்கே ரொம்ப அழகாக இருந்ததுங்க பார்க்கறதுக்கு. ஒரு மனசுக்கு நிறைவாக இருந்தது. பவழமல்லி செடியே வந்து நிறைய இருந்தது. மாமரம் இருந்தது, வாழை மரம் இருந்தது, துளசி செடிகள் இதெல்லாம் வந்து அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. பெருமாள் கோயிலிருந்து தாங்க இதுக்கு மெயின்டெனன்ஸுக்கு காசும் வருது. இப்போ பக்தவச்சல பெருமாளுக்கு வந்து திருப்பதி பெருமாள் கிட்ட இருந்து வருது. அங்கேருந்து தான் இந்த ஏரி காத்த ராமருக்கு மெயின்டெனன்ஸுக்கும் காசு வருதுங்க. ஒரு நெய்வேத்தியம் கூட அந்த கோவிலேருந்து தான் இவருக்கு வந்து நெய்வேத்தியமாக வருது. அப்படியே ஏரிக்கரை காட்டுறேன் பாருங்கள். பக்கத்துலேயே ஏரிக்கரைங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. வியூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது ஃபுல்லாக தாமரை கொடி வந்து அப்படியே படர்ந்துட்டு இருக்குங்க. இந்த நடுவில் ஏரிக்கு நடுவில் ஒரு மண்டபம் இருக்குது பாருங்கள். இதில் வந்து முன்னாடியெல்லாம் பண்ணாங்க, இப்போ பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியல. சரியான டீட்டெயில் எனக்கு தெரியலங்க. பார்க்கறதுக்கு வியூ ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. கோயிலை சுற்றி நல்லா ஒரு காத்தோட்டமாக நல்லா அந்த துளசி செடியோட வாசம், பவழ மல்லியோட வாசம், நித்திய மல்லியோட வாசம் அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு ஆரோக்கியமான காற்றா இருந்ததுங்க. இது வந்து எப்போ சம்பிரோஷணம் பண்ணது, மகா கும்பாபிஷேகம் பண்ணது அப்படியெல்லாம் வந்து இதில் போட்டிருக்குறாங்க. முன்னாடி வந்து கேட்டெல்லாம் வைக்கலையாங்க, இப்போ தான் கேட்டெல்லாம் வச்சுருக்குறாங்க. ஏன்னா இப்படியே ஏரிக்கரைக்குள்ளெல்லாம் போயிட்டு அசம்பாவிதம் நடக்கக்கூடாது அப்படின்றதுனால கேட்லாம் போட்டு வச்சுட்ருக்குறாங்க. நடுவில் அந்த மண்டபமும் பாழடைஞ்சு தாங்க போயிருக்கு. செடியெல்லாம் வளர்ந்துட்டுருக்கு. இப்போ அங்கே போக முடியல போல இருக்குது. இனிமேல் அது சரி பண்ணுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியலங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு பக்கத்துலேயே வந்து யோக நரசிம்மர் கோவிலும் இருந்ததுங்க. நான் அந்த கோவிலுக்கு போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இன்னைக்கு சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி. அந்த நாளில் போயிட்டு யோக நரசிம்மரை தரிசனம் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க. அது பக்கத்துலேயே நாகாத்தம்மன். இப்போல்லாம் புதுசாக இதை கட்டியிருக்காங்க போல இருக்குது. யோக நரசிம்மர், நாகாத்தம்மன், அதே மாதிரி முனீஸ்வரர் கோயில் இதெல்லாம் தரிசனம் பண்ணதில் இன்றைக்கி மொத்தத்தில் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான நாளாக இருந்ததுங்க. வீட்டில் தீபம் ஏற்றும் போது தீப ஒளியில் வராகியம்மனோட ஃபேஸ் தெரிஞ்சது. அதுக்கப்புறம் கோயிலுக்கு வந்தது. சுவாதி நட்சத்திரம் தெரியாமையே யோக நரசிம்மரை போய் தரிசனம் பண்ணது. இது வந்து சுவாதி நட்சத்திரம் அப்படின்றதுனால யாகம்லாம் நடத்திருக்காங்க. அந்த யாகத்தோட குங்குமம், அட்சதை, மஞ்சள் இதெல்லாம் கிடைச்சிது. ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்ததுங்க. இங்கே வந்து கஜேந்திர மோட்சம் அப்படின்னு வச்சிருக்காங்க. பாகவத புராணத்துல 8வது நூலில் பகவான் விஷ்ணு வந்து முதலை பிடியில சிக்கி கஜேந்திரன் அப்படின்ற யானையோட அபய குரலை கேட்டோட நேர்ல தோன்றி யானைக்கு மோட்சம் அளித்தது வந்து விளக்குதுங்க. ரொம்ப அழகா இதை படமா இங்கே வச்சிருக்காங்க பாருங்க. எந்த ஒரு கோவிலுமே இந்த மாதிரி இருக்காதுங்க. நீங்கள் இதை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த பகவானோட அனுகிரகம் இருக்குது அப்படின்னு தான் நீங்கள் நினச்சிக்கணுங்க. ரொம்ப அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. தண்ணியெல்லாம் வரா மாதிரி செட் பண்ணி யானை முதல்ல வந்து அந்த யானையோட காலை கடிக்கிறது, அதே மாதிரி பகவான் வந்து அவங்களுக்கு வந்து மோட்சம் கொடுக்கறது அப்படின்னு ரொம்ப அழகாக இருந்ததுங்க பார்க்கறதுக்கு. நீங்களும் நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து எனக்கே இவ்வளோ நாள் தெரியாமல் இருந்து இப்போ வீடியோ எடுத்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. ரொம்ப அழகாக உள்ளே வந்து செட் பண்ணி வச்சுருந்தாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக தண்ணி வரா மாதிரி அதுக்கு ஒரு ஃப்ளோ, தண்ணியோட ஃப்ளோ வரா மாதிரி பண்ணி முதல்ல அதோட கஜேந்திரனோட காலை வந்து முதல்ல கடிக்கிற மாதிரி எவ்வளோ அழகாக தத்ரூபமாக வச்சுருக்குறாங்க பாருங்கள். இதுக்கு ஃபுல்லாக கிளாஸ் டோர் போட்டு மூடி வச்சுட்டு இருக்கிறாங்கங்க. இது ஓப்பன் பண்ண மாட்டாங்க. உள்ள லைட்லாம் செட் பண்ணி தண்ணியெல்லாம் வரா மாதிரி செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. அங்கே வந்து தரிசனம் பண்ணிவிட்டு, இது வந்து நாகாத்தம்மன் கோயிலுங்க முன்னாடி இருக்கிறது. அதுக்கப்புறம் யோக நரசிம்மரை தரிசனம் பண்ணிட்டு வரும்போதும் இங்கே பாருங்கள், பசுமாடு வந்து அழகாக எங்களுக்கு வந்து தரிசனம் கொடுத்தது. அதையும் தரிசனம் பண்ணிவிட்டு பின்னாடி தொட்டு வணங்கிட்டு கடைசியாக வந்து முனீஸ்வரர் கோயில். இது வந்து எங்களுடைய குலதெய்வம் பால் முனீஸ்வரருங்க. எங்களுக்கு வந்து உருவ வழிபாடு கிடையாதுங்க. வெறும் செங்கல் வச்சு தான் வழிபாடு செய்வோம். இது வந்து பால் முனீஸ்வரர்னு சொன்னாங்க. கடைசியில் இவரையும் தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தது ஒரு மன நிறைவான நாள். ஒரே ஒரு கொரோனான்னா கொடையை பார்க்க முடியலைங்க. நாங்கள் வந்து கொடை பார்க்கலாம் அப்படின்னு தான் வந்து கோயிலுக்கே போயிருந்தோம். பெருமாளை தரிசனம் பண்ணிவிட்டு அதோட வந்து ஏரிக்காத்த ராமர், யோக நரசிம்மர், நாகாத்தம்மன், கடைசியில் முனீஸ்வரரும் தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தது ஒரு பாசிட்டிவான நாளாக இருந்ததுங்க.
இன்னைக்கு வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.